தமிழ் திரைப்பட நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக சட்டசபையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான திரு விஜயகாந்த் காலமாயிருக்கிறார். அவருடைய இறப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே சோகத்துல ஆழ்த்திருக்கு. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு மக்களோட மனசை பெரிதும் பாதித்த ஒரு அரசியல் தலைவரின் இறப்பா விஜயகாந்த் அவர்களினுடைய இறப்பா பார்க்கணும். ஒரு தலை சிறந்த நிர்வாக திறமை கொண்டவர். நடிகர் சங்கத்துல தலைவராக இருந்து அவர் ஆற்றிய அந்த பணிகளே அதற்கு சாட்சி. நடிகர் சங்கத்தோட தலைவராக இருக்கிற சமயத்துல ஈழ பிரச்சனையா இருக்கட்டும், காவேரி விவகாரமா இருக்கட்டும், இது அத்தனையிலையும் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் திரட்டி தமிழர்களுக்கு பக்கபலமா, தமிழர்களுக்கு ஆதரவா நிக்க வச்சவர், போராட வச்சவர் விஜயகாந்த். விஜயகாந்த் பிறமொழியாளரா இருந்தாலும் கூட தமிழ் மீது, தமிழர்கள் மீது, இந்த மண்ணின் மீது அளப்பரிய ஒரு பற்று கொண்டவர். ஈழ விடுதலைய ஆதரிச்சவர். மேதகுவே பிரபாகரன் அவர்களை தலைவரா ஏற்றுக்கொண்டவர். அதன் காரணமா தான் தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயர் சூட்டினார். கர்நாடக மாநிலத்துல மைசூர்ல தமிழ்ச்செல்வன் திரைப்பட படப்பிடிப்பு தளத்துல இருக்கும்போது அந்த கன்னட அமைப்பு, குறிப்பா அந்த வட்டால் நாகராஜ் கிளாப் போர்டை வந்து தமிழ்ல வைக்க கூடாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறான். திரைப்பட படப்பிடிப்பை நடத்த விடாம இடைஞ்சல் பண்றான். அந்த சமயத்துல வேட்டியை மடிச்சு கட்டி அங்கிருந்த கம்பியை எடுத்து அவனை அடிக்க பாஞ்சவர். அதை பார்த்து பயந்து ஓடுனா வட்டால் நாகராஜ். அப்ப கூட இயக்குனர் வந்து சொல்றாரு, தமிழ்ச்செல்வன்கிற பேரை வேணா நம்ம எடுத்துருவோம், கண்டனங்கள் வருது, வேறு பேரை வேணா திரைப்படத்துக்கு வைப்போம்னு சொல்லும்போது கூட பேரை மாத்துனீங்கன்னா நான் அந்த படத்துல நடிக்கவே மாட்டேன் என்று உறுதியா இருந்தவர் திரு விஜயகாந்த். ஒரு வருஷத்துல பதினாலு படம் ஒரு நடிகருக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அது நடிகர் விஜயகாந்துக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பாளி விஜயகாந்த். அப்படி தன்னோட உழைப்புல ஆசை ஆசையா ஒரு கனவோடு கட்டப்பட்ட ஒரு திருமண மண்டபம் வந்து இடிக்கப்பட போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி அறிஞ்சுதான் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்துக்கு ஆளானாரு. அதை எதிர்த்து கடுமையான ஒரு போராட்டத்தை அரசுக்கு எதிராக ஒரு போரை தொடங்கினாரு. அந்த போர் அரசியல் கட்சியா தொடங்கி மக்களுக்கான போராவும் அது தொடர்ந்தது அப்படிங்கிறது தான் வரலாறு. எந்த இடத்தை காப்பாத்துறதுக்காக, எந்த தன்னுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக, அந்த திருமண மண்டபத்துக்காக அவருடைய அந்த புரட்சி தொடங்கியதோ அதே அந்த திருமண மண்டபம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் தற்போது தேமுதிகவினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கு. அந்த இடத்துல தான் விஜயகாந்த் அவருடைய உடலும் அடக்கம் செய்யப்பட போகுதுங்கிற தகவலும் வெளியாயிருக்குது. விஜயகாந்தை வீழ்த்துறதுக்காக திமுகவும் அதிமுகவும் திட்டமிட்டு பல நயவஞ்சக வேலைகள், சூழ்ச்சிகளை செஞ்சுதான் விஜயகாந்தை வீழ்த்துனாங்க. வேணுமுன்னே விஜயகாந்தை அவரை கோவப்படுத்துற மாதிரியே, அவர் சீண்டுற மாதிரியே கேள்விகளை கேட்டு அவரை ஆத்திரப்படுத்தி, அவரை ஒரு முன்கோபக்காரர் மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டி, அவரை ஒரு கோமாளியா சித்தரிச்சு, அவரை ஒரு குடிகாரரா, அவர் வந்து எப்பயுமே போதையில இருக்கிற ஒரு நபரா, தலைமைத்துவ பண்புக்கே ஒரு அரசியலுக்கே அவர் தகுதி இல்லாத நபருங்கிற மாதிரி மக்கள்கிட்ட காட்டி அரசியலிருந்தே அவரை விரட்டி அடிக்கிறதுக்கு திட்டமிட்டு வேலை பார்த்தது இந்த திமுக. இன்னைக்கு அதே வேலையத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானுக்கும் இந்த ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. திட்டமிட்டு சீமானை மறைக்கிறது, சீமானை கோபப்படுத்துற மாதிரியே சீன்ற மாதிரியே சூழ்ச்சியா பல கேள்விகளை நயவஞ்சகமா கேட்டு அவரை மாட்டி விடுறது, அவரை பத்தி தொடர்ந்து அவதூறு பரப்புறது. எப்படி விஜயகாந்த ஒரு கோபக்காரர் மாதிரி முன்கோபக்காரர் மாதிரி காட்டினானோ அதே மாதிரி சீமானும் வந்து ஒரு ஆத்திரப்படுறாரு, சத்தமா பேசுறாரு, கோவப்படுறாருங்கிற மாதிரி விஜயகாந்துக்கு அப்ளை பண்ண அதே ஃபார்முலாவை சீமானுக்கும் அப்ளை பண்ணி பார்த்தான் இந்த திமுக. விஜயகாந்துக்கு செய்தது போலவே சீமானையும் ஒரு போதைக்கு அடிமையான நபர் போல சித்தரிச்சு காட்ட முயற்சி செஞ்சான். அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்னைக்கு களத்துல திரு சீமான் நிக்கிறார். விஜயகாந்தனுடைய வீழ்ச்சிக்கு இந்த எச்ச ஊடகங்களும் இந்த ஊடகத்தினுடைய விபச்சாரத்தனமும் காரணம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அன்னைக்கு விஜயகாந்த் ஊடகத்தை காரி துப்புனதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது.
யாருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேக்குறீங்க. ஆட்சி ஆட்சி பிடிக்கவே பிடிக்காது. போதுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பிடி- இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களா? பயப்படுவீங்க பத்திரிகையாளர்கள்.
சினிமா துறையில கதாநாயகனா மட்டுமல்ல, மக்களோட மனசுலயே கதாநாயகனா நல்ல மனிதர் என்ற பாராட்டு பெற்ற ஒரு நபரை நகைச்சுவை நடிகரான வடிவேலுவை வச்சு அவ்வளோ அசிங்கப்படுத்துச்சு இந்த திமுக. வடிவேலு தான் என்ன செய்யறோங்கிறத தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாம செஞ்சாரான்னு தெரியல, அவரு அவ்வளோ அசிங்கப்படுத்தி விஜயகாந்த பேச பேச திமுக தலைவர் கலைஞர்ல இருந்து அடிமட்ட தொண்டை வரைக்கும் சிரிச்சு கேவலப்படுத்தி நக்கல் செஞ்சு நையாண்டி எள்ளி நகையாடினாங்க. அப்படிப்பட்ட அந்த திமுகவை வீழ்த்துறது தான் நம்ம எல்லாரோட குறிக்கோளா இருக்கணும்.
தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது.
இவ்வளவு அவதூறுகளை தனிப்பட்ட தாக்குதல்களை வடிவேலு விஜயகாந்த் மேல தூக்கி வீசினப்ப கூட விஜயகாந்த் பதிலுக்கு ஒரு வார்த்தை பேசல. வடிவேலுவை எந்த ஒரு விதத்திலையும் விமர்சனம் பண்ணல. அரசியலை அரசியலா மட்டுமே எதிர்கொண்ட ஒரு மகத்தான தலைவர் விஜயகாந்த். தேமுதிக அப்படிங்கிற கட்சியை தொடங்குறாரு, அந்த கட்சி வளர்ந்து வருது. அப்படிப்பட்ட சமயத்துல தேர்தலை எதிர்கொள்ளும் போது எம்எல்ஏ சீட்டுக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வராங்க. நாங்க நிக்கிறோம் உங்க கட்சி சார்பா, இவ்வளவு பணம் தரோன்னு. பிற கட்சிகள்ல இருந்து விஜயகாந்துக்கு செல்வாக்கு கூடுது, மவுசு கூடுதுன்னு தெரிஞ்ச உடனே பிற கட்சிகள்ல இருந்து விலகி வர எம்எல்ஏக்க, பிற கட்சியில இருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரும் போட்டி போட்டு சீட்டு கேட்கறாங்க. ஆனா விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவர்களை வெற்றி பெற செய்து எம்எல்ஏவா ஆக்கி அழகு பார்த்தவர் திரு விஜயகாந்த். ஆனா அப்படிப்பட்ட விஜயகாந்துக்கு காசுக்காகவும் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் துரோகத்தை செஞ்சாங்க அத்தனை எம்எல்ஏக்களும். திமுக அதிமுகவால விலை பேசப்பட்டாங்க. விஜயகாந்த் தனித்து விடப்பட்ட தனிமரமா நின்னார். விஜயகாந்த் கிட்ட சீமானுக்கு பிடிச்ச விஷயம் விஜயகாந்தனுடைய துணிச்சல், தைரியம், ஆண்மை. ஜெயலலிதா கருணாநிதி உயிரோடு இருக்கும் போதே அவங்களுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அரசியல் பண்ண முதல் தலைவர் விஜயகாந்த். இரண்டாவது திரு சீமான். விஜயகாந்துக்கு இருந்த அந்த துணிச்சலும் அந்த தைரியமும் ரஜினிகாந்துக்கு கிடையாது, நடிகர் விஜய்க்கு கிடையாது. அதனாலதான் எப்பயுமே விஜயகாந்த் குறித்து பேசும்போது சீமான் அதை சீமான் அதை மேற்கோள் காட்டி பேசாம விடுறதே இல்லை.
விஜயகாந்தை எடுத்துக்கிட்டால் அவர் வந்து பாராட்டுக்குரியவர். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்களாக அதிகாரத்தில் ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும்போது கூட வந்து நான் ஒரு மாற்றா வருவேன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆண்மை, ஒரு ஆளுமை வேணும், ஒரு துணி துணிவு வேணும். ஏன்னா அவர் தன் படத்தை ஓட விடாமல் செய்யலாம், இந்த தன் படத்துக்கான இடையூறுகளை செய்யலாம். அதையும் துணிஞ்சு ஒருத்தர் வந்து
கலைஞர் செய்த அத்தனை ஃப்ராடுத்தனத்தையும் அவரோட முகத்திரையவும் கிழிச்சவர் விஜயகாந்த். கலைஞர் வந்து மக்களுக்கு திட்டம் போடுற மாதிரி போடுவார், ஆனா அது கடைசி அவங்க குடும்பத்துக்கு தான் போய் லாபமா அமையும்னு ஒவ்வொன்னையும் எடுத்துக்காட்டோட ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சவர் விஜயகாந்த்.
என்ன கலைஞர் என்ன பண்ணிட்டார்? கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசி என்ன கலைஞர் என்ன பண்ணாரு? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சு வருதா சிலவன்ல இவர் இனத்தை பத்தி பேசுறாரு. எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னைய வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரசுக்கு சரியான பாடம் புகட்டணும் தான் என்னுடைய ஆசை.
திமுக ஆட்சிக்கு வந்தா வண்ண தொலைக்காட்சியை அத்தனை குடும்பங்களுக்கும் இலவசமா கொடுப்போம் அப்படிங்கிற அந்த தேர்தல் அறிக்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறைமுக அரசியலை வெளிக்கொண்டு வந்தவர் விஜயகாந்த்.
இந்த டிவி இலவசமா உங்ககிட்ட கொடுத்துறார். டிவி தான் இலவசம். நீங்க ஆஹா கலைஞரோட உள்ளதை பத்தியா? ஆனா டிவி யாருடைய பணம்? உங்களுடைய பணம். உங்களுடைய வரி பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட கேபிள் டிவி காசை வாங்கிக்கிறார். நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா கொடு. கலைஞர் போடுற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேருகிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில தான் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும்.
அப்படி இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு சூழ்ச்சி அரசியலையும் திரு சீமான் வெளிக்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. ஜெயலலிதா முன்னாடியே சட்டசபைக்குள்ளேயே வச்சு எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு ஆண்மகன்னா அது விஜயகாந்த் தான். அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்க தலைவர் விஜயகாந்த். இதெல்லாம் அந்த சட்டசபைக்குள்ள இவ்வளவு பெரிய கலோபரங்கள் நடந்து முடிஞ்சு வெளியே வரும்போது என்ன ஆனாலும் அதை சந்திக்க நான் தயார் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லிட்டு போனார் விஜயகாந்த்.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள் பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க.
இங்க.
என்ன பிரச்சனை பண்றாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ஊடகத்துல யாருமே சுதந்திரமா வேலை பார்க்க முடியல, எல்லாருமே வந்து பயந்து பயந்து தான் யாரோ ஒருத்தரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து தான் வேலை பார்க்கறாங்க. உள்ளதை உள்ளபடி நேர்மையான செய்திகளை சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சிங்சாம் போடுற வேலை தான். ஏன் உண்மையை சொன்னா என்ன, உங்களுக்கு கழுத்துக்கு கத்தியா வந்துரும் என்று ஊடகத்தை பார்த்து கேள்வி எழுப்பினவர் விஜயகாந்த்.
இங்க சுதந்திரமா யாருமே வேலை பார்க்கறது இல்ல சார். எல்லாம் நெருக்கடி காரணமா பல்ல கடிச்சிட்டு ஏதோ காலத்தை ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க தவிர நல்ல அரசியல் நடக்குதுன்னு மாத்திரம் நீங்க நினைக்காது. ஒரு பத்திரிகை என்பது அவங்க நடக்கிற குற்றங்களை சுட்டி காட்டணும். நல்லா சுட்டி காட்டுங்க, தைரியமா சுட்டி காட்டுங்க.
பலருக்கு பல உதவிகளை செஞ்சிருக்கிறார் விஜயகாந்த். பலரோட படிப்புக்கு உதவி இருக்கிறாரு. அவரால் தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து உயர் பதவிகளில் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகியிருக்கிறாங்க, பல்வேறு பதவிகளில் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ரொம்ப நல்ல மனுஷன். அடிப்படையில் அவரால் படிக்க வச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ் நாங்கள் எண்ணிக்கையே எவ்வளவோ. ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருந்தால் மனு வாங்குவார், அந்த மனுவுக்கு இது பண்ணுவார், பண்ணி செய்வார், படிக்க வைப்பார், அது பண்ணுவார், சைக்கிள் வாங்கி கொடுப்பாரு. அது பெரிய பெரிய சிறந்த மனிதன்.
இதெல்லாம் தாண்டி அண்ணன் சீமானுக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்னன்னா அந்த சாப்பாடு விஷயம்தான். தான் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் மற்றவங்களும் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர் விஜயகாந்த். எனக்கு வந்து என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ, எனக்கு ஜூஸ் கொடுக்குறீங்கன்னா என் கீழே வேலை பார்க்குறவனுக்கும் அதே ஜூஸ் கொடுங்க. தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களும் தனக்கு சமமான ஒரு உணவை சாப்பிடணும்னு நினைச்சவர் விஜயகாந்த்.
முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதுல சொல்லிக்கிற கௌரவமா இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க் சாப்பிட்டாலும் எல்லாரும் கூல்ட்ரிங்க் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்வி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும்.
அவர் வீட்டில் எப்பயுமே போனால் சாப்பாடு இருக்கும், அத்தனை பேருக்கு சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும், வயிறார சாப்பிட வச்சு தான் அனுப்புவார்னு விஜயகாந்துக்கு சொல்றத மாதிரியே அண்ணன் சீமானுக்கு இன்னைக்கு அத்தனை பேரும் சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரவங்ககிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சீமான் வீட்டில் தொடர்ந்து நாற்பது ஐம்பது பேருக்கு உணவு எப்போதுமே தயாராகி கொண்டுகிட்டே இருக்கும். தன்னை சந்திக்க வரக்கூடிய அத்தனை தம்பிமார்களுக்கும் வயிறார சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார் சீமான்.
ஒரு ரொம்ப ஈகை குணம் கொண்ட ஒரு ஒரு பண்பாளர் அவர். சென்னையில் இருந்தார், வெளிப்புற படப்பிடிப்பு இல்லை, சென்னையில் இருந்தார்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மனு வாங்குவார். ஏழை மக்கள்கிட்ட, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட. நானே பார்த்துருக்கேன், வரிசையில் நின்று வெயிலாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் வாங்குவார். எப்பவுமே ராவுத்தர் அலுவலகத்துக்கு போனார், அதாவது விஜயகாந்த் அலுவலகத்துக்கு போனால் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒன்று வந்து பிற்காலத்தில் நான்லாம் என் வீட்டில் வந்து யார் வந்தாலும் சாப்பிட்லாங்கிற நிலைமை ஒரு உருவாக்குனது.
கேப்டன் விஜயகாந்தனுடைய குணமும் மனசும் இன்னைக்கு தமிழக அரசியல் தலைவர் ஒருத்தர்கிட்ட ஒத்து போகுது அப்படின்னா அது திரு சீமானோட மட்டும்தான். விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு மனிதநேயவாதி, மனங்களை பார்க்கக்கூடியவர், நல்ல மனசு படைத்தவர், பணத்தாசை இல்லாதவர்.
என்னையா காசு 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 பணம் அடப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர், அவங்களுக்கு உதவக்கூடியவர், அவங்களையும் அரவணைச்சு அவங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதனாலதான் இத்தனை பேர் அவருடைய மறைவுக்கு மனவேதனைப்படுறாங்க. அதே போலதான் திரு சீமான். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், சாதி, மதம், இவன் வந்து தாழ்த்தப்பட்ட சாதி, இவன் வந்து ஏழை அப்படின்லாம் பார்க்காம எல்லாரோட தோல்லையும் கையை போட்டு அப்புறம் என்னடா தம்பி என்று பேசக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவர் திரு சீமான். விஜயகாந்த் அரசியல்ல செஞ்ச ஒரு மாபெரும் தவறு கூட்டணி வைத்தது தான். தனித்து நின்றே எட்டு சதவீத வாக்குகளை பெற்ற விஜயகாந்த் தொடர்ந்து உறுதியாய் அரசியல் களத்துல நின்றிருந்தார்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்தை எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க. அப்படி விஜயகாந்த் செய்த அந்த தவறை நான் எக்காலத்திலையும் செஞ்சிட மாட்டேங்கிற திரும்ப திரும்ப உறுதியா திரு சீமான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
விஜயகாந்த் எடுத்துக்கிறீங்க, தனிச்சு நின்று எட்டு விழுக்காடு விருத்தாச்சலத்துல வெற்றி பெறுகிறார். எட்டு விழுக்காடு வாக்கை தொடுறார் முதல் தேர்தல்ல. உடனே பாராளுமன்ற தேர்தலில் பத்து விழுக்காடு வாக்கை தொடுறார், பத்து விழுக்காடு. மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிறார். வடக்கு அம்மையார் ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு சீட்டை வாங்கிட்டு உள்ள போறார், எதிர்கட்சி தலைவராகிறார். நாற்பத்தஞ்சு சீட்ல இருபத்தஞ்சு சீட்டை நம்ம வெல்றார். திமுக அதை விட குறைவா பெற்றது. இவர் எதிர்கட்சி தலைவர் ஆயிடுறார். கடைசி நிலைமை என்ன ஆயிடுச்சு? கூட்டணி வைத்ததால் திருப்பி அவருடைய வாக்கு விழுக்காடை தொடவே முடியல. நமக்கு என்னவாயிருது? பாடமா இருக்கு, படிப்பினையா இருக்கு.
அதனாலதான் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சீமான் உறுதியா இருக்கிறார். திமுகவை எம்ஜிஆர் வீழ்த்தினார், ஜெயலலிதா வீழ்த்தினார். அதற்கு பிறகு வீழ்த்துறதுக்கு விஜயகாந்த் முயற்சி செய்தார், ஆனால் அவரால் முடியவில்லை. ஆனால் விஜயகாந்த் விட்டதை சீமான் பிடிப்பார். சீமான் உறுதியாக திமுக வீழ்த்துறது மட்டுமல்ல, திமுகவை அழித்து தடமில்லாம ஒழிப்பார், இது உறுதி. சீமானுக்கும் விஜயகாந்துக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை, அந்த குண ஒற்றுமையின் காரணமா தான் பல தேமுதிகவினர் நாம் தமிழரா மாறி நாம் தமிழர் கட்சியில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டிசம்பர் மாசம்னாலே அது தமிழ்நாட்டுக்கு ஒரு சோகத்தை தரக்கூடிய ஒரு மாதமா அமைந்துடுது. தமிழகத்தினுடைய பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல தான் மறைவு செய்திருக்கிறாங்க. குறிப்பா டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதாவினுடைய மறைவு, டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆரினுடைய மறைவு, தற்போது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி விஜயகாந்தனுடைய மறைவு ஏற்பட்டிருக்கு. விஜயகாந்தனுடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், பொதுமக்கள் திரண்டு வராங்க. ஆனா அதை சரியா ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு அடிப்படை அறிவு கூட இந்த திமுக கட்சிக்கு இல்லை.
எதையுமே சரியா செய்யாத ஒரு ஆட்சினா அது இந்த திமுக ஆட்சியா தான் இருக்கணும். இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வேலையை அத்தனை பேரும் செய்யணும். ஒரு மகத்தான தலைவர் மறைந்து இருக்கிறாரு, அவருடைய மறைவிற்கு ஒரு பொது விடுமுறை கூட விட முடியாதா அந்த திமுக ஆட்சியினால? பொது விடுமுறை விடணுங்கிற கோரிக்கையை தேமுதிகவினர் தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் அது தொடர்பான எந்த ஒரு செய்தியும் தமிழக அரசு சார்பில் வெளியிடப்படலை. யார் யாருக்கோ மெரினாவில் புதைக்க இடம் தரீங்க, எங்க தலைவர் விஜயகாந்துக்கும் இடம் கொடுங்கன்னு தேமுதிகவினர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து ஜெயலலிதா, கலைஞர், விஜயகாந்த்னு அத்தனை பேரும் மறைவெய்திட்டாங்க. தற்போது இருக்கக்கூடிய தலைவர்கள்ல மகத்தான தலைவரா திரு சீமான் மட்டுமே இருக்கிறார். விஜயகாந்த் அரசியல்ல நல்லா செயல்பட்டு கொண்டு இருக்கும் போது அவரை நல்லவர் வல்லவர் என்று புரியாத அந்த மக்கள் அவர் தளர்ந்து விட்ட பிறகு இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்துட்டோமே, ஒரு நல்ல மனுஷனை தோக்கடிச்சிட்டோமே, ஒரு நல்ல மனுஷனுக்கு ஆட்சியை தராம ஆதரவு தராம விட்டுட்டோமேன்னு பல மக்கள் புலம்புறதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு தவறை மீண்டும் தமிழ் மக்கள் செய்யக்கூடாது. ஆகச்சிறந்த தலைவரா திரு சீமான் இருக்கிறார், அவருக்கு ஆதரவளிப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழக சகோதர சகோதரிகளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை இலக்கு தொலைக்காட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.